வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கேரளால நடந்த ரொம்பவே மனச பாதிச்ச ஒரு சம்பவம் பத்தி தான். ஒரு சின்ன இன்ஸ்டாகிராம் போஸ்ட், ஆமா ஒரு சின்ன போஸ்ட் எப்படி ஒரு உயிரையே எடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறுச்சு. வாங்க, இத பத்தி நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த முழு சம்பவத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிப்போம். ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட் ஒரு மனுஷனுக்கு மரண தண்டனையா மாற முடியுமா? யோசிக்கவே கஷ்டமா இருக்கு இல்லையா? ஆனா இந்த கேள்விக்குள்ளதான் இந்த முழு சம்பவத்தோட வலியுமே அடங்கியிருக்கு. சரி வாங்க, விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல என்னதான் நடந்ததுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஒரு சாதாரண பஸ் பயணம், அது எப்படி நாடு முழுக்க பேசப்படுற ஒரு பெரிய சம்பவமா மாறுச்சு? எல்லாமே ஆரம்பிச்சது ஒரு கேஎஸ்ஆர்டிசி பஸ்ல தான். ஒரு பெண், ஒரு ஆண் தன்னை தப்பா தொட்டதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே தன்னோட போன்ல அத வீடியோ எடுத்து அந்த நபர்கிட்ட நேருக்கு நேரா கேள்வி கேக்குறாங்க. கடைசியா என்ன பண்றாங்கன்னா, அந்த வீடியோவை அப்படியே இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணிடுறாங்க. இந்த மூணே மூணு ஸ்டெப் தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையே தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு. இப்ப நீங்க பாக்குற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க. அந்த நிமிஷத்துல அது வெறும் ஒரு குற்றச்சாட்டு மட்டும்தான். அந்த நபர் வேணும்னே செஞ்சாரா இல்ல பஸ் கூட்டத்துல தெரியாம பட்டுடுச்சான்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த ஒரு முக்கியமான கேள்வி சோஷியல் மீடியால அப்படியே காத்துல காணாம போயிடுச்சு. அது எப்படி? இங்கிருந்து தான் இந்த விஷயம் கைமீறி போக ஆரம்பிக்குது. ஒரு சின்ன தீப்பொறி எப்படி மழ மழன்னு காட்டு தீயா மாறுமோ, அதே மாதிரி தான் இந்த வீடியோவும் இன்டர்நெட்ல பரவ ஆரம்பிச்சுது. இதுதான் அந்த டேர்னிங் பாயிண்ட். அந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல போட்டாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு செயல்தான் இதுக்கப்புறம் நடக்க போற எல்லா சோகமான விஷயங்களுக்கும் ஒரு அஸ்திவாரத்தை போட்டுடுச்சு. இதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் கொஞ்ச நாள்ல மில்லியன் கணக்குல மக்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டாங்க. ஒரு தனி நபரோட வாழ்க்கை, ஒரு நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டு எல்லாமே ஒரே ராத்திரியில லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி வந்து நின்னுடுச்சு. இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னும் நிரூபிக்கவே படாத ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் இன்டர்நெட்ல கோடிக்கணக்கான பேர் சேர்ந்து கொடுத்த ஒரு தீர்ப்பு. முறையான ஒரு போலீஸ் விசாரணை கூட நடக்கல. ஆனா அதுக்குள்ளே சோஷியல் மீடியாவே கோர்ட்டா மாறி தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஆன்லைன் விசாரணையோட முடிவு ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. வீடியோ வைரலான கொஞ்ச நாள்லயே குற்றம் சாட்டப்பட்ட அந்த நாற்பத்தி ரெண்டு வயசு யூ தீபக் இறந்துட்டாரு. இது இது நிஜமாவே ஒரு சரி செய்யவே முடியாத பேரிழப்பு. சரி, இப்போ நடந்த கதையிலேருந்து நாம கொஞ்சம் விலகி இதுல சம்பந்தப்பட்ட ரெண்டு பெரிய விஷயங்களை பத்தி பாப்போம். ஒன்னு நம்ம சட்டம், இன்னொன்னு இன்டர்நெட். இந்த ரெண்டு பாதைகளும் எப்படி ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாம வேற வேற விளைவுகளை உருவாக்குதுன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
இந்த டேபிள பாருங்க. இந்த மொத்த சம்பவத்தோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் என்னென்ன சட்ட சிக்கல்கள் இருக்குன்னு இதுல தெளிவா இருக்கு. முதல்ல அந்த பஸ்ல நடந்ததா சொல்ற அந்த சம்பவம், அதுக்கு ஐபிசி த்ரீ ஃபிஃப்டி ஃபோர், அதாவது பெண்களோட மாண்புக்கு குந்தகம் விளைவிச்சதா கேஸ் வரலாம். அடுத்து ஒருத்தரோட அனுமதி இல்லாம வீடியோ எடுத்தது, அது அவரோட பிரைவசிய மீறுற செயல், அதுக்கு தனியா கேஸ் போடலாம். அதை இன்டர்நெட்ல போட்டதுக்கு அவதூறு சட்டத்துல, அதாவது டீஃபமேஷன் கீழே கேஸ் வரும். கடைசியா, ரொம்ப முக்கியமா, இந்த எல்லாத்தோட விளைவா நடந்த அந்த தற்கொலை, அது தற்கொலைக்கு தூண்டுதல், அதாவது ஐபிசி த்ரீ not சிக்ஸ்ங்கிற ஒரு ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுக்கு வழிவகுக்கும்.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான லீகல் பாயிண்ட் இருக்கு. இந்திய கோர்ட்ஸ் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க. அது என்னன்னா, ஒருத்தருக்கு நாம குடுக்கற எல்லா விதமான மன உளைச்சலும் இல்ல துன்புறுத்தலும் சட்டப்படி தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படிங்கிற கேட்டகரியில வராது.
அப்போ தற்கொலைக்கு தூண்டுதல்னா சட்டம் என்னதான் சொல்லுது? சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தர் தற்கொலை செஞ்சுக்கணுமேனு நீங்க வேணும்னே அவரை தூண்டிருக்கணும், இல்ல அதுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செஞ்சிருக்கணும். இதுல அந்த வேணும்னே, அதாவது இன்டென்ஷனலிங்கிற வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரியா? இதே காரணத்தினால தான் தற்கொலைக்கு தூண்டினாங்கன்னு ஒருத்தர் மேல நிரூபிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதாவது ஒருத்தரோட தற்கொலைக்கு நீங்க தான் நேரடி காரணம்னு எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடமில்லாம ப்ரூஃப் பண்ணணும். சும்மா அவரை அவமானப்படுத்துனீங்க இல்ல அவருக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தீங்கன்னு சொல்றது மட்டும் சட்டப்படி பத்தாது.
சரி, நடந்த இந்த சோகத்திலிருந்து நாம என்ன கத்துக்கணும்? இது மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்காம இருக்கணும்னா நாம என்ன செய்யணும்? அதுக்கான ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட இப்ப பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதுதான் சரியான பாதுகாப்பான வழி. முதல்ல பஸ்ல இருந்தா டிரைவர் கிட்டயோ கண்டக்டர் கிட்டயோ உடனே சொல்லணும். ரெண்டாவது, அவங்கள போலீஸ கூப்பிட சொல்லணும். மூணாவது, முறையா ஒரு எஃப்ஐஆர், அதாவது முதல் தகவல் அறிக்கைய பதிவு செய்யணும். நாலாவது, அதுக்கப்புறம் சட்டத்ததோட வேலைய செய்ய விடணும். இதுதான் ஒரு நியாயமான விசாரணைக்கு வழிவகுக்கும்.
இந்த ஒரு வரி தான் இந்த முழு விஷயத்தோட மொத்த சாராம்சமே. ஒரு பிரச்சனைய நாம சோஷியல் மீடியால லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாம சட்டப்படி புகார் கொடுக்கும்போது மட்டும்தான் நீதி அதோட உண்மையான இடமான சட்டத்தோட கையில பத்திரமா இருக்கும். இல்லனா அது வேற எங்கேயும் போயிடும்.
இத நாம எல்லாரும் நம்ம மனசுல பதிய வச்சுக்க வேண்டிய ஒரு டென் செகண்ட் ரூல்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழலை சந்திக்கும்போது ஒரே நிமிஷம் நிறுத்துங்க. அடுத்து அதிகாரிகள் கிட்ட புகார் பண்ணுங்க. தயவு செஞ்சு அதை சோஷியல் மீடியால ஒளிபரப்பாதீங்க. இது பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா பல உயிர்களை காப்பாத்த சக்தி இருக்கு இந்த ஒரு ரூலுக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இந்த ஸ்மார்ட் போன் உலகத்துல தீர்ப்பு சொல்ற அதிகாரம் உண்மையில யார் கையில இருக்கு? சட்டப்படி செயல்படுற கோர்ட் கையிலயா, இல்ல இன்டர்நெட்ல ஒண்ணு கூடுற நம்மள மாதிரி ஒரு கூட்டத்தோட கையிலயா? இந்த கேள்விக்கு உங்க பதில் என்ன நீங்களே உங்களை கேட்டு பாருங்க. இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி.